Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த ஆறுதலின் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் கர்த்தர் உங்க கூட பேசுகிறாருல்ல, உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதா? இந்த ஊழியத்துக்காய் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஒரு வார்த்தை, ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஐந்தாம் வசனம். யோசேப்பு ஒரு சொப்பனத்தை கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுங்க. சில நேரங்கள்ல சில மனிதர்கள், நண்பர்கள், உறவுகள், கூட பிறந்தவர்கள் மிக கொடூரமாய் நம்மை பகைப்பார்கள். ஒரு காரணமே இல்லாமல் நம்ம மேல குற்றச்சாட்டுகளை வைப்பார்கள். காரணமே இல்லாமல் நம்முடைய பெயரை அவமானப்படுத்தும்படி துடிப்பார்கள். காரணமே இல்லாமல் நம்மளை வேதனைப்படுத்தி அதில் சந்தோஷப்படுவார்கள். மூர்க்கத்தனமாய் நம்மை எதிர்ப்பார்கள். காரணமே புரியாது. ஏன் என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குது, கர்த்தர் ஏன் இதை அனுமதிக்கிறார் என்று நம்மளுக்கு புரியவே புரியாது. ஒரு சில காலகட்டங்கள்ல எனக்கும் அது புரியவில்லை. நம்பின உறவுகள் என்னை எதிர்த்த பொழுது, என்னிடத்துல நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள் எனக்கு எதிராக எழும்பி நின்ற போது மிகவும் கலங்கி போனேன், உடைந்து போனேன். ராத்திரி முழுவதும் உறக்கம் இல்லாமல் அழுது கொண்டிருந்த பல இரவுகள் உண்டு. நான் ஆவியானவரிடத்தில் நான் உபவாசித்து ஜெபித்த போது கர்த்தர் எனக்கு ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்து என்னை பலப்படுத்தினார். இன்றைக்கு உங்களையும் பலப்படுத்த போகிறார். யோசேப்பு கண்ட சொப்பனம் என்ன தெரியுமா? அவனுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கிறதாயும் மற்ற அரிக்கட்டுகள் கீழே விழுந்து அதை வணங்குகிறது போல ஒரு சொப்பனத்தை கண்டான். இது தேவன் யோசேப்பின் மேல் வைத்திருந்த ஒரு அழகான God's plan, தேவ திட்டம். யோசேப்பை எப்படி நடத்த போகிறார், எப்படி உயர்த்த போகிறார், யோசேப்புடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு அழகான சாம்பிளை கர்த்தர் முன்னாடியே காண்பிச்சிட்டார். இந்த தேவ திட்டம் யோசேப்பின் மேல் வைக்கப்பட்ட உடனே கூட இருந்த, அவனோடு கூட இருந்த அவன் சகோதரர்கள் அவனை மிகவும் அதிகமாய் பதைக்க ஆரம்பி பகைக்க ஆரம்பித்தார்கள், வெறுக்க ஆரம்பித்தார்கள். அதற்கு பின்பாய் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். யோசேப்பு குழியிலே போடப்பட்டான், அடிமையாய் விற்கப்பட்டான், போய் அங்கே சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான், அபாண்டமாய் பழி போடப்பட்டான். இத்தனை தடைகள், இத்தனை போராட்டங்கள் காரணமே இல்லாமல் யோசேப்பின் மேல எழும்பி வந்த பொழுதும் ஒரு நாள் வந்தது. பதினேழு வயதுல யோசேப்பின் மேல் வைக்கப்பட்ட அந்த தேவ திட்டத்தை முப்பது வயதிலே கர்த்தர் நிறைவேற்றினார். கர்த்தர் என்ன வார்த்தையை கொடுத்தாரோ, என்ன சொப்பனத்தை கொடுத்தாரோ அதை அப்படியே யோசேப்பின் வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில போராட்டத்தின் மத்தியில நீங்க நிக்கிறீங்களா?
நாங்க ஒண்ணுமே செய்யல, காரணமே இல்லாம என்ன பகைக்கிறாங்க, காரணமே இல்லாம எங்களை குற்றப்படுத்துறாங்க, நாங்க என்ன செய்யறதுன்னு தெரியல, கலங்குறீங்களா? உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லட்டுமா? உங்க மேல தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அது யாருக்கும் தெரியும் தெரியுமா? பிசாசுக்கு தெரியும். அவனை யாரையெல்லாம் எழுப்ப முடியுமோ அவர்களெல்லாம் எழுப்பி உங்களை சோர்வடைய செய்து, மனமுறிவடைய செய்து, முடங்கி உட்கார வச்சு நீங்க ஓட முடியாதபடி உங்களை தடுத்துருவான். ஜாக்கிரதையா இருங்க. நெருக்கத்தின் மத்தியில நீங்க கடந்து போறீங்கன்னா அதுல ஜீவன் இருக்குது, கர்த்தருடைய திட்டம் இருக்குது, கர்த்தன் உங்களை கொண்டு செய்ய போற காரியம் பெருசா இருக்குது. அதுக்குத்தான் காரணமே இல்லாம எல்லாம் எதிர்க்கிறான், முகாந்திரமே இல்லாம உங்களை பகைக்கிறான். காரணம் என்னன்னா, கர்த்தர் உங்க மேல வச்சிருக்க திட்டத்தை சத்துரு முடக்க நினைக்கிறான். ஒருபோதும் கலங்காதீங்க. எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தது யோசேப்புடைய வாழ்க்கையில, அவமானங்கள் வந்தது, நிந்தனை வந்தது, வெறுத்து போகிற சூழ்நிலை வந்தது. யோசேப்பு எதை குறித்த கலங்கலை. அவருக்கு ஒண்ணு தெரியும், என் தேவன் என் மேல வைத்த திட்டம் பெரியது. ஒரு நாள் அந்த தேவ திட்டம், அந்த God's plan என் வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும் என்று அவர் பொறுமையோடு காத்திருந்தார். அவர் காத்திருந்தது போலவே ஒரு நாள் வந்தது. கர்த்தர் பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தி அந்த தேசத்திற்கே முதன்மையானவனாய் யோசேப்பை உயர்த்தினார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, என் அன்பு சகோதரனே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற என் தேவ தாசர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், நெருக்கப்படுறீங்களா? போராடுறீங்களா? காரணம் இல்லாம பகைக்கப்படுறீங்களா? கவலையப்படாதீங்க. உங்க மேல வைக்கப்பட்ட தேவ திட்டம் ரொம்ப பெருசு. ஏற்ற காலத்திலே கர்த்தர் அதை நிறைவேற்றி உங்களை கனப்படுத்துவார், உயர்த்துவார். என்னை ஆறுதல் படுத்தின ஆவியானவர், என்னை உற்சாகப்படுத்தின ஆவியானவர் நிச்சயமாய் உங்களையும் உற்சாகப்படுத்துவார். யார் பகைச்சாலும், யார் உங்க மேல அபண்டமா பழி போட்டாலும், யார் உங்களை குற்றவாளியை தீர்த்தாலும் ஒண்ணு நினைச்சிங்க, தேவன் உங்களை குற்றவாளியை தீர்த்தா தான் நீங்க கலங்கணும். மற்ற எந்த மனுஷன் உங்களை குற்றவாளியை சொன்னாலும் காது கொடுத்தே கேட்காதீங்க. தேவ திட்டத்தை நோக்கி ஓடுங்க. கர்த்தர் ஏற்ற வேளையில உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், பெருக செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. யோசேப்பை காரணம் இல்லாமல் பகைத்தார்கள், ஆனால் தேவ திட்டத்தை நீர் நிறைவேற்றி பகைத்த மனிதர்களை விழுந்து வணங்க செய்தீர். இப்போது கூட இப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தின் மத்தியில கடந்து போகிற பிள்ளைகள் யாரா இருந்தாலும் அவர்கள் மேல வைத்திருக்கிற உம்முடைய திட்டத்தை, நோக்கத்தை நிறைவேற்றி ஆசீர்வதியும். எல்லா தீங்குக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும், சோர்வுகளை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.